حي على الفلاح.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலாவுடைய அளப்பெரும் கிருபை நாமெல்லாம் பன்னெண்டாவது தராவீஹ் முடித்துவிட்டு பதினைந்து ஜுசு ஓதி முடிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். பாதி குர்ஆன் அல்லாஹுடைய கிருபை நாமெல்லாம் கேட்டு முடிச்சிட்டோம். பாருங்க, அதிகமாக அல்லாஹ் நான் சொல்லிக்கொண்டே இருக்கணும், அதிகமாக அல்லாஹ் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கணும். ஒரு சிறு விஷயமாக இதை சாதாரணமாக எண்ணக்கூடாது. பாருங்க, இன்னைக்கு சூரத்துல் கஹஃபுடைய பாதி ஓதப்பட்டுச்சு. சூரத்துல் கஹஃபுடைய ஆரம்பம் சில வசனங்கள் ஓதப்பட்டுச்சு. அல்லாஹு தாலா குர்ஆன்ல பார்த்தோம் அப்படின்னா நபிமார்களுடைய வரலாறுகள் அல்லாஹு தாலா ஆங்காங்கே கூறிக்கொண்டு வரான். நபிமார்களுடைய ஈமானுடைய ஏகத்துவத்துடைய பிரச்சாரம் அவங்க எப்படி செஞ்சாங்க, அவங்க யா அவங்கள யாரெல்லாம் ஈமான் ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க கடைசியாக ஈமான் ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு என்ன முடிவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹு தாலா ஆங்காங்கே சொல்லி கொண்டு வரக்கூடிய சமயத்துல அல்லாஹு தாலா நுபுத்துவம் கொடுக்கப்படாத சில நபர்களுடைய சம்பவத்தையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். ஒரு சாதாரண மனிதர்கள், ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு சிறப்பம்சம் மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஈமானுக்காக அவங்க செய்த தியாகம், ஈமானுக்காக செய்த தியாகத்தின் காரணமாக அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்துல அல்லாஹு தாலா அதை குறிப்பிடுறான். அதுல ஒரு சம்பவம் தான் சூரத்துல் கஹஃப். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், குகை வாசிகளுடைய சம்பவம் நாம கேள்விப்பட்டிருப்போம். இதே போன்று யாசின் சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு ஈமான்தாருடைய சம்பவத்தை சொல்றான். ஹபீபு நஜ்ஜாருன்னு சொல்லி அவருடைய சம்பவத்தை அல்லாஹு தாலா சொல்றான். பாருங்க, நபிமார்களை பற்றி கூறக்கூடிய அல்லாஹு தாலா குர்ஆன்ல வெறும் சாதாரண மனிதர்கள் அல்லாஹ் மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு காரணம் ஈமான் மட்டும்தான். அந்த ஈமானுக்காக அவங்க செய்த தியாகம், அவங்க செய்த என்னதுங்க, அவங்க தியாகங்கள், அவங்க செய்த அர்ப்பணிப்புகளின் காரணமாக அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுறான். அதன் அடிப்படையில் இன்னைக்கு சூரத்துல் கஹஃப்ல என் ஹாஃபிஸ் அவங்க பதினெட்டாவது சூறால பதினெட்டாவது ரக்காயத்துல அவங்க என்னதுங்க ஒரு ஆயத்து ஓதுனாங்க, நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க நபஅஹும் பில் ஹக், நிச்சயமாக நான் சத்தியத்தை பற்றி ஒரு சம்பவத்தை நாம் கூறப்போயிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னஹும் ஃபிதியத்துன் ஆமனு பிரப்பிஹிம், நிச்சயமாக ஒரு வாலிப கூட்டத்தார்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா தங்களுடைய ரட்சகனை கொண்டு ஈமான் கொண்டார்கள். வஸித்னாஹும் ஹுதா, நிச்சயமாக நாம் அவர்களுக்கு இன்னும் நேர்வழி அதிகப்படுத்தினோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். பாருங்க, அல்லாஹ் தஆலா ஒரு வாலிப கூட்டத்தை ஒரு வாலிப கூட்டத்தார்கள் ஈமானுக்காக செய்த தியாகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு கூற குர்ஆன்ல சொல்றான். அதற்கு அந்த சூறாவுடைய பெயரையே அல்லாஹ் தஆலா அதை இட்டுட்டான். இப்ப பாருங்க, அல்லாஹ் தஆலா வந்து குகைவாசிகள் கிபி மூணாம் நூற்றாண்டுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உலகத்திற்காக வராங்க. உலகத்திற்கு வந்து ஏகத்துவத்துடைய தாவத்து கொடுக்குறாங்க, பிரச்சாரத்தை செய்யறாங்க. அவங்களுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அல்லாஹ் வணங்கி கொண்டு வராங்க. அவங்களுடைய தௌரா இன்ஜீல் வேதத்தை பின்பற்றி மக்கள் எல்லாம் வணங்கி கொண்டு வரக்கூடிய சமயத்துல ஒரு மன்னர், அவங்க கிபி மூணாம் நூற்றாண்டுல ரோமுடைய நாட்டுல ஒரு மன்னர் இருக்கிறாரு, திக்யூ நூஸ்னு ஒரு மன்னர். அது வந்து ரொம்ப பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அந்த காலத்துடைய பேரு. திக்கியா நூஸ்னு ஒரு மன்னர் அந்த காலத்துல கி கி அது கிபி கிபி மூணாம் நூற்றாண்டுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததுக்கு பிறகு ஒரு மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா கொடுங்கோல் ஆட்சி செய்கிறார். எவ்வாறு ஃபிரௌன் என்ன பண்ணா அப்படின்னா தன்னை தான் ரட்சகன் சொல்லி ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அங்கிருந்த அந்த காலத்து மக்கள் எல்லாம் எப்படி கொடுமைப்படுத்தினானோ அதே போன்று இந்த மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா என்னை தான் இறைவனாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்க மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தி அங்க இருக்க மக்கள் எல்லாம் வந்து ஓரிரை கொள்கையிலிருந்து வெளியாக்கி தன்னை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். அந்த கூட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு வாலிபர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மன்னருக்கு பின்பற்றாம அல்லாஹ் பின்பற்றி இஞ்சில் வேதத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இந்த சம்பவம் மன்னருக்கு தெரிஞ்சிருது. மன்னர் அவங்க அரசவை கூப்பிட்டு அவரை கண்டிக்கிறாரு. நீங்க என்னங்க யோசிச்சு கொள்ளுங்க, உங்க முடிவை யோசிச்சு கொள்ளுங்க, நீங்க வந்து உங்களுடைய மார்க்கத்தை விடாட்டு அப்படின்னா நிச்சயமாக தண்டிச்சிருவோம்னு சொல்லி மன்னர் எச்சரிக்கை செய்யறாரு. ஆனாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வாலிபர்கள் விடுவ விட தங்களுடைய தீன ஏகத்துவ மார்க்கத்தை விடுவதாக இல்லை. கடைசியில் அந்த மன்னருக்கு தாவத் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, ஈமான் உறுதி பெற்றுச்சு அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உள்ளத்தையும் உறுதியாக்கிடுவான். உள்ளத்தையும் உறுதியாக்கி அவங்க எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை சகிக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். அந்த மன்னன் எவ்வளவு கொடுங்கோலனாக இருந்திருக்கிறான் பாருங்க, எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த மன்னர்கிட்டே போய் என்ன பண்றாங்க அப்படின்னா ஏகத்துவத்தை மார்க்கத்தை எடுத்து வைக்கிறான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கலிமத்துல் ஹக்கி இந்த சுல்தானில் ஜாஹிர். அதாவது என்ன அப்படின்னா சத்த அதாவது ஜிஹா அஃலலுல் ஜிஹாதி கலிமத்துல் ஹக்கி இந்த சுல்தானில் ஜாஹிர். அதாவது போராட்டத்திலேயே போர்லேயே சிறந்த போர் என்ன அப்படின்னா ஒரு அநியாயக்கான மன்னருக்கு முன்னாடி போய் சத்திய வார்த்தையை சொல்வதுதான் சிறந்த போர். இன்னைக்கு பாருங்க, நம்ம என்னங்க சத்திய வார்த்தைகள் எல்லாம் என்னங்க கம்மி ஆயிருச்சு. அந்த வாலிபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த மன்னருக்கு முன்னாடி போய் என்ன பண்றாங்க, ஏகத்துவ அழைப்பு கொடுக்குறாங்க. மன்னர் கடைசி என்ன பண்றாரு, அவங்களை தண்டிப்பதற்காக ஒதுக்கி வச்சிருக்கிறார். அப்ப இந்த வாலிபர்கள் என்ன பண்றாங்க, இரவோடு இரவாக என்ன பண்றாங்க, ஈமான பாதுகாப்பதற்காக சொந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க. இதுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். ஈமான பாதுகாப்பதற்காக சொந்த ஊரை விட்டு சொந்த பந்தங்களை விட்டு கிளம்புறாங்க.
அப்ப என்ன, நபிமார்கள் இதே போன்ற ஹிஜ்ரத் தான் செஞ்சாங்க. நபிமார்கள் எல்லா நபிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா ஈமானுக்காக சொந்த ஊரை விட்டு என்ன பண்ணாங்க, ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இப்ப இந்த வாலிபர்கள் என்ன பண்றாங்க, தங்கள் ஈமான பாதுகாப்பதற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா சொந்த ஊரை விட்டு போறாங்க. நடு நடுராத்திரியில போய் ஒரு குகையில தஞ்சம் புகுந்து கொள்றாங்க. ஒரு குகையில தஞ்சம் புகுந்து கொள்றாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா அவங்க வாலிபர்கள் சிலர் பேசி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா நித்திரையில நீந்திடுறாங்க. நித்திரையில நீந்திடுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாஹ் தாலா அவங்களை முந்நூறு வருஷமா அல்லாஹ் தாலா அவங்க தூங்க வச்சுட்டாங்க. முந்நூறு வருஷம் அல்லாஹ் தாலா சலாச மிஅத்தின் சினீன் அல்லாஹ் தாலா என்ன பண்ணா அப்படின்னா முந்நூறு வருஷமாக அவங்கள தூங்க வச்ச பிறகு முந்நூறு வருஷத்துக்கு பிறகு அவங்க எந்திரிக்கிறான். முந்நூறு வருஷத்துக்கு பிறகு எந்திரிச்ச பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க நினைச்சிட்டாங்க, நம்ம ஒரு ஒரு பேசி கொண்டாங்க, நம்ம எவ்வளவு நாள் தூங்கணும், நம்ம என்னதுங்க, நம்ம கொஞ்ச நாள் தான் தூங்கியிருப்போம், ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்கியிருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட சில நாணயங்கள் இருக்குது, அவங்க காலத்து நாணயங்கள், அவங்க எந்த காலத்துல வந்து தூங்குனாங்களோ அந்த காலத்து நாணயங்கள் இருக்குது. அதை கொண்டு போய் கொடுத்து கடை வீதியில ஏதாச்சும் சாப்பிடுவதற்காக வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கடை வீதிக்கு போறாங்க. கடை வீதிக்கு போனா அந்த ஊரே மாறி இருக்குது. அந்த ஊரே மாறி இருக்குது. அவங்க எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா அபுசுயூஸ் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவங்க, அபுசூஸ் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவங்க. இப்ப அந்த ஊருக்கு போறாங்க, அந்த ஊரே பிரம்மாண்டமாக மாறி இருக்குது. முந்நூறு வருஷம் பாத்தீங்க அப்படின்னா என்னதுங்க எல்லாமே என்னதுங்க பரி-, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு எல்லாம் மாறி இருக்கும். இவங்களுக்கே ஆச்சரியமாயிருச்சு, என்னது நம்ம ஊரான்னு தெரியலையே, எந்த கொடுங்கோல மன்னன் இவங்க வாலிப இவங்க வந்து இருக்கக்கூடிய சமயத்துல முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த கொடுங்கோல மன்னனை வீழ்த்தி இன்னொரு ஒரு கிறிஸ்துவ மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறார். முந்நூறு வருஷத்துக்கு பிறகு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறார். அங்க என்னங்க ஏகத்துவத்துடைய மார்க்கத்தை எல்லாம் பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சுபிட்சமான வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இந்த ஒருத்தர் வராரு, ஒரு வாலிபர் வந்து பாக்குறாரு, என்னதுங்க நம்ம எல்லாம் வ-, ஊரே மாறி இருக்குன்னு என்ன பண்றாரு, கடையில போய் இந்த நாணயத்தை கொடுக்குறாரு. அப்ப அந்த ஊர் அந்த கடை விற்கார பாக்குறாரு, இதுல இருந்து நம்ம நாட்டுடைய பழைய காலத்து நாணயமாக இருக்குதுன்னு என்ன பண்றாரு. இந்த காலத்துல பழைய காலத்து நாணயம்லாம் ரொம்ப வேல்யூபிள். அப்புறம் பாக்குறாரு, என்னதுங்க ரொம்ப பழைய காலத்து நாணயமா இருக்குன்னு விசாரிக்கிறாரு. இப்ப நாங்க முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அவருக்கு தெரியல, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தூரம் அவருக்கு தெரியல அப்படின்னு விவரங்கள் சொல்றாரு. சொன்ன பிறகு என்ன ஆகுது அப்படின்னா உடனே அந்த நாட்டு மன்னருக்கு செய்தி போகுது. அந்த நாட்டு மன்னர்கிட்ட போய் இந்த வாலிபர் செய்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க தெரியுது, இவங்களுடைய வரலாற்று நூட்கள்ல அவங்க வரலாற்று முன்னோர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படின்னா ஈமான பாதுகாப்பதற்காக ஒரு ஏழு வாலிபர்கள் ஒரு குகைக்கு போய் தஞ்சம் புகுந்தாங்கன்னு சொல்லி வரலாற்று நூட்கள்ல முன்னோர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த அரசருக்கு நினைவு வருது, இது மாதிரி எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நூட்கள் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அந்த குகைக்கு போறாங்க. குகைக்கு போனா மீதம் உள்ள வாலிபர்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. அவங்க நண்பர் போய் குகைக்குள்ள போய் இந்த மீதம் உள்ள நண்பர்கள்லாம் கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்த பிறகு அந்த அரசர் அவங்களுக்கு ரொம்ப நேரம் கண்ணியப்படுத்துறாரு. கண்ணியப்படுத்தி திரும்ப அவங்க வ-, அந்த குகைக்கே வராங்க. இதற்கு பிறகு அல்லாஹ் மௌத் ஏற்படுத்திடுறான். பாருங்க, அல்லாஹ் தாலா ஒரு ஈமானுக்காக அவங்க செய்த தியாகத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல குறிப்பிடுறான். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா இவங்களுக்கு பலவிதமான கராமத்தைகள் அதிசயங்கள் அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி இருக்கிறான். பலவிதமான அதிசயங்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தியிருக்கான். அதையும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். பாருங்க, இவங்க இவங்களுக்கு அல்லாஹ் தாலா மூன்று விதமான அதிசயங்கள் அல்லாஹ் தாலா ஏற்படுத்துறான். முதலாவது என்ன அப்படின்னா, ஃபதரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா.
அதாவது இவங்க தூங்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் தஆலா காதுல திரையிட்டுட்டான். காரணம் என்ன அப்படின்னா, தூங்கக்கூடிய சமயத்துல ஏதாச்சும் சத்தம் கேட்கும், காதுல குறுப்பூச்சி ஏதாச்சும் நுழைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் ஆகும், இடையூறு ஏற்படும். அப்படிங்கிறதுக்காக இவங்க முந்நூறு வருஷம் தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா காதுல திரை ஏற்படுத்திட்டான். இரண்டாவதாக, وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ. அவங்க குகைக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க குகைக்குள்ள இருக்கிறப்ப தினந்தோறும் சூரியன் உதித்து சூரியன் மறையுது. சூரியன் உதித்து சூரியன் மறையிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சூரியன் வெளிச்சம் மட்டும் என்னங்க உள்ள போகுது. வெளிச்சம் மட்டும் அவங்க தேவைக்கான வெளிச்சம் மட்டும் உள்ள போகுதே தவிர அந்த சூரியனுடைய கதிர் இருக்கா இல்லைங்களா, அந்த வெளிச்சத்துடைய கதிர் இருக்கா இல்லைங்களா, அந்த கதிர் ஒளிக்கதிர் உள்ள போகிறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, சூரியன் ஒரு உடம்புல பட்டுச்சு அப்படின்னா என்னதுங்க, அதன் மூலமாக மாற்றங்கள் ஏற்படும், அந்த உடம்பு இத்து போயிடும். அந்த உடம்பு என்னதுங்க இத்து போயிடும். அது மட்டும் இல்லாம பல விதமான விஷயங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கும் சூரியன் ஏற்படக்கூடிய சமயத்துல. அல்லாஹ் தஆலா அவங்க உடல்ல அவன் குகைக்குள்ள சூரியனுடைய ஒளிக்கதிர் கூடி படாதவாறு அல்லாஹ் தஆலா அவங்க பாதுகாத்திருக்கான். தினந்தோறும் சூரியன் உதிச்சுது, சூரியன் மறைஞ்சுது. ஆனா அவங்களுக்கு அந்த சூரியன் மூலமாக எந்த ஒரு இடையூறுமே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தல. எந்த ஒரு இடையூறுமே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தாம அவங்களை பாதுகாப்பாக வச்சிருந்தா எல்லா காலத்திலையும், பனி காலத்திலையும் சரி, மழை காலத்திலையும் சரி, காத்து காலத்திலையும் சரி, எல்லா காலத்திலையும் அல்லாஹ் தஆலா முந்நூறு வருஷம் அவங்களை பாதுகாப்பாகவே அல்லாஹ் தஆலா வச்சிருந்தான். அல்லாஹ் தஆலா இதை சொல்றான், ஸாலிக மின் ஆயாத்தில்லா, இது நம்முடைய அத்தாட்சியிலிருந்து இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னா, வ தஹ்சபஹும் ஐகாதம் வஹும் ருகூத். ஏதாச்சும் ஒரு மனிதர் திடீர்னு அந்த குகைக்குள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்களாம் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். அவங்களாம் முழிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா வஹும் ருகூத், அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. உலமாக்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கண்கள் திறந்த வண்ணமாகவே மூணு வருஷம் தூங்குனாங்களாம். கண்கள் திறந்துகிட்டே மூணு வருஷம் தூங்குனாங்களாமா. காரணம் என்ன அப்படின்னா, திடீர்னு யாராச்சும் வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சாங்கன்னா இவங்களை தாக்கிடலாம், இவங்களுடைய பொருள்களை என்னதுங்க களவாடிடலாம். பாருங்க, அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாதுகாப்பையும் அவங்களுக்கு ஏற்படுத்துறான். இது அல்லாஹ்வுடைய அதிசயத்தை மக்களுக்கு எழு வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஈமானுக்காக செய்யக்கூடிய தியாகிகளுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி எல்லாம் பாதுகாப்பு தரான்னு பாருங்க. இது நம்ம பார்க்கறதுக்கு என்னதுங்க சாதாரணமாக ஒரு மாயாஜால கண்கட்டி வித்தையாக தெரியும். ஆனா அல்லாஹ் ஒரு ஈமான்தாரிகளுக்கு எவ்வளவு பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா யாருடைய உதவி இல்லாம அல்லாஹ் ஏற்படுத்துறான்னு பாருங்க. அவங்க பார்த்தா கண் திறந்த வண்ணமாகவே முந்நூறு வருஷம் தூங்கி இருக்கிறாங்க. இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, ஒன் நுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வ தாத்த ஷிமால். அல்லாஹ் தஆலா அடிக்கடி என்ன பண்ணா அப்படின்னா, அவங்கள வலது இடது பக்கம் அல்லாஹ் தஆலா புரட்டி போட்டுக்கிட்டே இருந்தானாம், புரட்டி போட்டுக்கிட்டே இருந்தானாம். காரணம் என்ன அப்படின்னா, க-, ப-, புரட்டி போறப்ப திடீர்னு தூரத்துல இருந்து பாக்குறாங்க, உங்க மனசுல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு தெரியும். இரண்டாவது ஒரு அறிவியல் இது சொல்றாங்க என்ன அப்படின்னா, மண் இருக்கா இல்லைங்களா, மண் வந்து எப்பயுமே அசையக்கூடிய பொருள் என்ன பண்ணாங்கன்னா மக்காதாமா. மண் எப்பயுமே அசையக்கூடிய பொருளை சாப்பிடாதாமா. இப்ப மண்ணெல்லாம் நம்ம கபர்ஸ்தான்ல போய் உடலை புதைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் பிறகு வெறும் எலும்பு கூடு தான் ஆகும். வந்து ஆறு மாசம் ஏழு மாசம் எலும்பு கூடு தான் வெளியே எடுப்பாங்க. அவங்களுடைய ரூஹு அவங்களுடைய கேள்வி கணக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய இது இருக்குது. ஆனா வெறும் எலும்பு கூடு மட்டும் தான் வரும். உடல்ல இருக்க சதை எல்லாமே என்னங்க மண்ணு தின்றும். ஆனா மண் இருக்கா அசையக்கூடிய பொருள், ஒரு மனிதனுடைய அசைவு இருக்கக்கூடிய இதை வந்து மண்ணு சாப்பிடாதான். மண்ணை அரிக்காததுக்காகவும் அல்லாஹ் என்ன பண்ண அப்படின்னா அவங்கள்ட்ட அசைவு அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருந்தானா. பாருங்க, அல்லாஹ் தஆலா ஒரு ஈமான்தாரிகளுக்கு யாருடைய உதவி இல்லாம எவ்வளவு பெரிய அதிசயங்களை ஏற்படுத்துறான். அல்லாஹ் தஆலா இதை சொல்றான், ஸாலிக மின் ஆயாத்து, நம்முடைய அத்தாட்சி என்று சொல்றான் அல்லாஹ் தஆலா. பாருங்க, ஈமானுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்குன்னு பாருங்க. அல்லாஹ் தஆலாட்ட வந்து சொத்து செல்வமோ, அல்லாஹ் தஆலாட்ட வந்து என்னங்க வேற எந்த ஒரு விஷயமும் அல்லாஹ் தஆலாட்ட வந்து பெரிய விஷயமாகவே கிடையாது. ஈமான் மட்டும்தான் அல்லாஹ்ட்ட மிகப்பெரிய விஷயமாகவே இருக்குது. இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவங்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுறான். பாருங்க, இந்த குகை எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குகை இன்னும் இருக்கு இருக்குது இன்னும் இருக்குது. நம்மளாம் அடிக்கடி நம்ம இதுக்காக ஆசைப்படணும். நம்ம அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எந்தெந்த இடத்தை பத்திலாம் சொல்றானோ அந்த இடத்துக்கு போய் நேர்ல பாக்குறதுக்காக ஆசைப்படணும். அந்த இடத்துக்கு போய் நேர்ல பார்த்தா அப்பதான் அல்லாஹ்வுடைய வல்லமை தெரியும். அல்லாஹ் எவ்வளவு பட்டு எவ்வளவு குதிரத்து உள்ளவன், அல்லாஹ் எவ்வளவு சக்தி படைச்சவன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய வல்லமை எப்ப புரிய வரும் புரிய வரும் அப்படின்னா நேரடியாக பார்க்கிறப்பதான் புரிய வரும். இப்ப இந்த குகை எங்க இருக்கு அப்படின்னா ஜோர்டான் நாட்டுல உருதுங்கிற தலைநகரம், ஜோர்டான் நாடு உருதுங்கிற தலைநகரத்துல அமானுடைய கிழக்கு பகுதியில சுமார் ஆறு கிலோமீட்டருக்குள்ள ஆறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள அபு அலந்தாங்கிற மாவட்டத்துல இருக்குது. அபு அலந்தாங்கிற மாவட்டத்துல ரஜீலுங்கிற கிராமத்துல இருக்குது. அந்த கிராமத்துல குகை கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த குகைக்குரிய வெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா the seven cave of ஸ்லீப்பர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதாவது ஏழு குகைவாசிகள் தூங்க தூங்க தூங்குன இடம்னு சொல்லி என்னங்க போட்டிருக்கிறாங்க. அதுல அந்த குகையுடைய வெளியில இன்னும் போட்டிருக்கிறாங்க. பல பேர் போறாங்க. இன்னைக்கு நாம என்னதுங்க, நாமெல்லாம் அங்க ஆசைப்படணும் இல்லைங்க, இந்த இந்த இடத்துக்கு போக ஆசைப்படணும். இதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னதுங்க எந்த குண்டத்தில் தூக்கி போடப்பட்டாங்களோ அது இன்று துருக்கியில் இன்னும் துருக்கியில் இருக்குதான். எந்த எந்த வந்து நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடப்பட்டாங்களோ அந்த நெருப்பு குண்டத்துடைய இடம் வந்து இன்றைக்கு துருக்கியில் இருக்குது. எங்க உஸ்தாதமாகலாம் போயிட்டுன்னு சொன்னாங்க, அங்க அங்க போயிட்டுன்னு சொன்னாங்க. இன்னும் தூர் சீனா மலை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எங்க நுபுவத்துவம் கிடைக்கப்பட்டுச்சோ அந்த தூர் சீனா மலை இன்னும் இருக்குது. ஆனா இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு அங்க அனுமதி கிடையாது. பாதிரிகளுடைய ஆதிக்கம் எல்லாம் வந்துருச்சு. வெறும் கிறிஸ்டியானிட்டிகளுடைய சம்பந்தப்பட்டவங்க மட்டும் தான் அங்க போக முடியும். இந்த மாதிரி இடங்கள்லாம் நாம போய் பார்க்காதனால பாருங்க, நம்மளுடைய பின்வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளுக்கு நசீபு கிடைக்காம போகுது. பாருங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் அதே அதிகமா போய் பார்க்கணும். அந்த குகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் அந்த குகைவாசிகள் அந்த ஏழு நபர்கள் ஈமான்தாரிகள் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அங்கேயே ஒரு மியூசியம் மாதிரி செட்டப் ஏற்படுத்தி அந்த குகையில என்னங்க அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த குகைவாசிகள் என்ன விஷயங்கள்லாம் பயன்படுத்தினாங்க அது என்னன்னு அவங்க வச்சிருக்கிறாங்க. பாருங்க, இது ஒரு சாதாரண சம்பவ சம்பவமாக தெரிஞ்சாலும் அல்லாஹ் இது குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இது ஒண்ணு. இதன் மூலமா என்ன படிப்பினை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஒரே ஒரு வரி என்னன்னா ஈமான் மட்டும்தான். ஈமானுக்காக அல்லாஹ் ஒரு சாதாரண ஒரு பெயர் தெரியாத ஏழு வாலிபர்கள், சில கித்தாபுகள்ல குர்ஆன் விரிவுரையில அவங்களுடைய ஏழு பேருடைய பெயர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் சொன்னோம்னா வாயில் நுழைய மாட்டேங்கிறது, வித்தியாசமான பெயர்களாக இருக்குது. ஆனாலும் அவங்க அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்ட காரணம்னா ஒரே ஒரு நோக்கம் ஈமான் மட்டும்தான். இந்த ஈமானுக்காக அல்லாஹ் தஆலா எவ்வளவு அல்லாஹ் தஆலா தன்னுடைய வேதத்துல சொல்லியிருக்கிறான்.
இரண்டாவது மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னா, இந்த ஏழு பேர்கள் கூட ஒரு நாயும் என்ன பண்ணுச்சுன்னா இவங்க கூட போச்சாங்க. இந்த ஏழு பேர் எப்ப வந்து ஈமான பாதுகாப்பிற்காக குகைக்கு போனாங்களோ அவங்க கூட ஒரு நாயும் பின்னாடியே போச்சாங்க. அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வகல்புஹும் பாசிதுன் திராஇஹி பில் வசீத். முந்நூறு வருஷம் என்ன பண்ணுச்சுன்னா அந்த நாய் அந்த குகைக்கு முன்னாடி தன்னை முன்னங்கால விரிச்சு வந்த மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருந்துச்சாம். பாதுகாப்பு இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. முந்நூறு வருஷம் நாய் அவங்க கூடயே இருந்திருக்கு. அப்ப பாருங்க, உலமாக்கள் சொல்றாங்க, நாயுடைய சட்டம் என்ன அப்படின்னா ஷரியத்துல நாயை வந்து இஸ்லாமியர்கள் வளர்க்கக்கூடாது. எந்த வீட்டுல வந்து புகைப்படம் நாய் இருக்கோ அந்த வீட்டுல மலக்குமார்கள் வரமாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, தோட்டம் துறவும் வயல் இருக்குது, வீடு பாதுகாப்புக்காக, வீட்டுல யாரும் இல்லை, வீட்டுல பாதுகாப்பிற்காக, தோட்டம் துறவு பாதுகாப்பிற்காக நாயை வளர்த்தலாம். பாதுகாப்பிற்காக மட்டும் வளர்த்தலாமே தவிர வளர்ப்பு பிராணியாக நாயை வளர்த்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஷரியத்துல நாய்க்கு இன்னும் இந்த இடம் கொடுக்கப்படக்கூடிய இடத்துல, ஆனா இந்த நாயை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஈமான் மட்டும்தான். ஒரு ஈமான்தாரிகளுக்கு பின்னாடி நாய் பாதுகாப்பாக போயிருக்கு. அந்த நாய் அல்லாஹ் தஆலா அந்த நாயை கூட விட்டு வைக்கல, அதையும் அல்லாஹ் தஆலா குறிப்பாக சொல்லியிருக்கான். பாருங்க, எவ்வளவு ஈமான் எவ்வளவு உயர்ந்தனமானதாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அல்லாஹ் தஆலா இடத்துல நாளைக்கு மறுமையில ஈமானை மட்டும் பற்றி தான் கேட்கப்படும். முஜத்தித் அல்ஃபசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மறுமலர்ச்சியாளர். அவங்களுடைய மக்பரா வந்து பஞ்சாப்ல இருக்குது. மிகப்பெரிய மறுமலர்ச்சியாளர். அவங்கள்ட்ட வந்து ஒருத்தன் கேட்டாங்க, நீங்க சிறந்தவங்களா, அவங்க பக்கத்துல ஒரு நாய் உட்கார்ந்து இருந்துச்சாமா, இந்த நாய் சிறந்ததான்னு சொல்லி கேட்டாங்களாமா. அப்ப அவங்க சொன்னாங்க, மிகப்பெரிய ஒரு ஆலிம் அவங்க. அவங்க சொன்னாங்களாமா, நான் மௌத்தாகக்கூடிய சமயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி கலிமாவோட மௌத்தானா நான் சிறந்தேன். நான் மௌத்தாகிறப்ப கலிமா இல்லாம மௌத்தானா அப்படின்னா என்னோட நாய் தான், என்னோட இந்த நாய் தான் சிறந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட இந்த நாய் தான் சிறந்ததுன்னு சொல்லி அவர் சொன்னார். பாருங்க, கலிமா எவ்வளவு உயர்ந்தது. ஆஹ் அருமையான அல்லாஹ்வுடைய இந்த ஈமான்தாரிகளுக்கு பின்னாடி போனதற்காக அல்லாஹ் தஆலா நாயை பற்றி குறிப்பிடுகிறான். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தாலா ஒரு ஈமான்தாரிக்கு பின்னாடி போனாலும் நாயை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய சமயத்துல அப்ப நாமெல்லாம் எவ்வளவு ஈமான் ஏற்றுக்கொண்டு எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருக்கிறோம். அப்ப நம்முடைய தோழமை நம்முடைய நட்பெல்லாம் வந்து ஒரு நல்லவர்களோட, உயர்ந்த சுலகாக்களோட, நல்லவர்களோட, ஆலிம்களோட, உலமாக்களோட இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ் எவ்வளவு உயர்த்துவான்னு சொல்லி அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. ஏன் அனஸ் இப்னு அலி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் கியாமத் எப்போ வரும்னு சொல்லி கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கியாமத் வரனால வரும், நீ எதுக்காக இப்ப கியாமத்தை பத்தி கேட்கறீங்க, கியாமத்துக்காக என்ன நீங்க தயார் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் நோன்பு நோன்பு வைக்கிறேன், தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ரொம்ப பிரியப்படுறேன் அப்படின்னா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மஅ மன் அஹ்பப்த, நீ யாரை பிரியப்படுகிறாயோ நிச்சயமாக நாளைக்கு மறுமையில் அவன் கூட இருப்பப்பான்னு சொல்லிட்டான். இந்த ஹதீஸை கேட்டோனமே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் என் வாழ்க்கையில இந்த ஹதீஸை கேட்ட கேட்டதுக்கு கே-, கேட்டதற்காக சந்தோஷப்பட்ட மாதிரி அவர் எப்பயுமே சந்தோஷப்பட்டது கிடையாது. ஏன்னா என்னோட வாழ்க்கையில நான் அல்லாஹையும் ரசூலையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தான் பிரியப்படுறேன். நாளைக்கு மறுமையில அவங்க கூட இருப்பாங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு எனக்கு இதுவரை சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னா.
இதன் மூலமாக தெரிய வரக்கூடிய சுருக்கமான விஷயம் அப்படின்னா, நம்முடைய தோழமையை சரியாக்கிக்கணும். நம்முடைய தோழமைகளை சரியாக்கி கொள்ளக்கூடிய சமயத்துல நம்முடைய துனியாவுடைய வாழ்க்கையும் சரி, நாளை மறுமையுடைய வாழ்க்கையும் சரி, நிச்சயமாக அல்லாஹ் வந்து நம்மளுக்கு என்னங்க பிரகாசமாக கூடியவனாக இருக்கிறான். வல்ல ரஹ்மான் நம்ம முழு வாழ்க்கையும் என்னங்க அவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையாக அமைத்து வெற்றி பெறக்கூடியவராக நம்ம அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.